குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்பது இடங்களில் நேரடியாக சாடை மாடையாக இந்த வார்த்தைகளை வார்த்தைகளிலே தஸ்கியத் என்றோ வேறு வேறு ஜக்காத் என்றோ வேறு வேறு வார்த்தைகளால் ஐம்பத்தி ஒன்பது இடங்களில் அல்லாஹு தாலா உள்ளத்தை தூய்மைப்படுத்துவது சம்பந்தமாக அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காண்பிக்கிறான். நமக்கெல்லாம் தெரிந்த பிரபலமான ஒரு வசனம்தான், நீண்ட பல சத்தியங்களை செய்து வஷம்சி வதுஹாஹா வல் கமரி இதா தலாஹா. தெரிஞ்சவங்க சேர்த்து ஓதிக்கங்க, தூக்கம் எங்கும் போயிடும், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா டிவி பார்த்துட்டு இருந்தான்னு வைங்களேன், பார்க்குறவங்கள நீங்கள் பாருங்கள், கண்ணை கூட பற்ற மாட்டா, அப்படியே பார்த்துக்கிட்டு இருப்பா. பயானில் தான் அப்படியே என்ன செய்யும், சாயும், தலை சாயும், முராக்கபா எல்லாம் இங்கே தான் வரும். அது என்ன, அந்த விஷயத்தை கேட்டுறக்கூடாதுங்கிறதுல பார்ட்டிக்காரன் கவனமாக இருப்பான். அதனால் ஆயத்தை நீங்கள் அதுக்காண்டி சேர்த்து ஓத சொல்கிறேன். குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்கிறான், நீண்ட சத்தியங்களை செய்து சொல்கிறான். பிரம்மாண்டமான ஏழு பொருள்களின் மீது அல்லாஹ் சத்தியம் செட்டு சொல்கிறான். வஷம்சி வதுஹாஹா வல் கமரி இதா தலாஹா வன்னஹாரி இதா ஜல்லாஹா வல்லைலி இதா யக்ஷாஹா வஸ்ஸமாஇ வமா பனாஹா வல்லர்லி வமா தஹாஹா வனஃப்ஸின் வமா சவ்வாஹா ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வத்தக்வாஹா. இவ்வளோ சத்தியமெல்லாம் பண்ணிட்டு அல்லாஹ் சொல்கிறான், கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா. யார் அந்த நஃப்ஸை தன்னுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி கொண்டார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர்கள். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை வெற்றிங்கிறதுக்கு அல்லாஹ் வச்சிருக்கக்கூடிய அளவுகோல். வார்த்தையினுடைய கணத்தை கூட நமக்கு விளங்க முடியல, இதை பேசுறது கூட நான் தகுதியான ஆளும் இல்லை. கல்வினுடைய உள்ளத்தினுடைய பரிசுத்தத்தை பெற்றவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காண்பிக்கிறான். குர்ஆன் ஷரீஃபிலே பல்வேறு இடங்களில் அதை பற்றி அல்லாஹு தாலா சொல்லி காண்பிப்பான். அருமையானவர்களே, ஒமன் தஸக்கா ஃபைன்னமா யதஸக்கா லினஃப்ஸி, யார் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி கொண்டார்களோ அது அவர்களுக்குத்தான் மேன்மை. அதை கொண்டு அல்லாஹ்வுக்கு ஒன்றும் புண்ணியம் இல்லை. இவங்க ரொம்ப அல்லாஹ்வுக்கு பெரிய அந்தஸ்தை உண்டாக்கிட்டோம்லாம் ஒன்றும் இல்லை. நம் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி கொண்டால் அதனுடைய பலாபலன் யாருக்கு தாங்க? சும்மா சொல்லுங்களேன், நமக்கு தான். அல்லாஹ் சொல்றான், ஒமன் தஸக்கா ஃபைன்னமா யதஸக்கா லினஃப்ஸி, யார் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி கொண்டார்களோ அவர்கள் தங்களை மேன்மைப்படுத்தி கொண்டார்கள், அவ்வளவுதான். அதனுடைய பலாபலன் அவர்களுக்குத்தான் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான்.
இன்னொரு இடத்துல உமை யதீஹி முஃமினன், அல்லாஹ் ஒரு நீண்ட ஆயத்தில் சொல்லி காண்பிக்கிறான். வாழ்க்கையில நீங்க அமல் செய், ஈமான் கொண்டு அமல் செய்து அதையெல்லாம் செய்தவங்களுக்கு என்னென்ன கூலின்னு சொல்லிட்டு வதாலிக ஜஸாஉ மன் தஸக்கா, இதெல்லாம் யாருக்குன்னா இந்த கூலி யார் தங்களுடைய கல்வை பரிசுத்தப்படுத்தி கொண்டார்களோ அவர்களுக்கு தான். ஈமானாக இருந்தாலும் சரி, அமல்களாக இருந்தாலும் சரி, எந்த காரியமாக இருந்தாலும் கூலி என்பது யாருக்கு அல்லாஹ் சொல்றான். செய்யறவங்க நிறைய பேர் இருக்கலாம், கூலி பெறுறவங்க கம்மியான ஆட்கள் தான். கூலி பெறக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் யார் தங்களுடைய கல்வை பரிசுத்தப்படுத்தி கொண்டார்களோ அவர்கள் தான் என்று அல்லாஹ் சொல்றான். குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹு தஆலா நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பணி, மகத்தான அவருடைய பணி, தஸ்கியத்து தான் அவருடைய பிரதானமான பணி என்று சொல்கிறார். நாலு இடங்கள்ல குர்ஆன்ல, சூரத்துல் பக்ராவில் ரெண்டு இடத்துலையும், ஆல இம்ரான் சூராவிலும் சூரத்துல் ஜும்ஆவிலும் அல்லாஹு தஆலா நாயகத்தினுடைய உயர்ந்த பணிகளை சொல்லும் பொழுது அவர்கள் மக்களை பரிசுத்தப்படுத்துவார்கள், கல்வை பரிசுத்தப்படுத்துவார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கிறார். குர்ஆன் ஷரீஃபில் இவ்வளவு இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய கூலியும் வெற்றியும் உயர்வும் யார் கல்வை பரிசுத்தப்படுத்திக் கொண்டார்களோ அவர்களுக்குத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த நோக்கமும் கல்வை பரிசுத்தப்படுத்துவதுதான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது எவ்வளவு முக்கியமானதுங்கிறத நம்ம யோசிக்கணும். அவ்வளோ எவ்வளோ முக்கியமானது, சாதாரணமான விஷயம் அல்ல. ஏதோ ஒரு நாலு பயான் கேட்டால் அதில் ஒரு பயான் அப்படிங்கிறது இல்லை. எந்த ஒரு பயான் கேட்குறோம்னாலும் கூட எதுக்காக உட்கார்ந்துருக்கிறோம், நோக்கம் என்ன, நோக்கத்தை பொறுத்து தான் கூலி. எல்லா தொழுகிற ஆட்களுக்கும் ஒரே கூலி அல்ல, எல்லா அமல செய்கிறவங்களுக்கும் ஒரே கூலி அல்ல. சில பள்ளியாதில் போவோம், அந்த பாயில் படுத்தா தான் நல்ல தூக்கம் வருது அப்படி சில பேர் வருவாங்க. வீட்டில் படுத்தா கூட அந்த தூக்கம் வரமாட்டேங்குது, அங்கே உட்கார்ந்து அப்படியே சொர்க்கலோகத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால அங்கே பள்ளியில் போய் படுத்து கை காலை நீட்டினா அல்லாஹ் அக்பர் கபீரா சுகமாக இருக்கு. இந்த நியத்தில் வந்தாங்கன்னா எல்லாருக்கும் ஒரே கூலியா? ஒரு அமல் செய்கிற எல்லாருக்கும் ஒரே கூலி இல்லை, அவருடைய எண்ணங்களை பொறுத்து கூலிகள் வித்தியாசப்படும். உயர்ந்த கூலி யாருக்கு என்றால் எந்த எண்ணம் பரிசுத்தமான எண்ணம் யாருக்கு இருக்கிறதோ அதை கொண்டுதான் கூலியின் அளவு. கூலியின் இன்னமல் அமாலு பின்னியாத், எந்த அமல்களா இருந்தாலும் சரி அதற்குண்டான கூலி வழங்கப்படுவது என்பது கல்வை பொறுத்து. பரிசுத்தமான எண்ணம் நமக்கு இருந்தது என்று சொன்னால் இது வெளியிலனா காட்ட முடியாது. பெரிய ஜிப்பா போடுறதை கொண்டு இல்லை, பெரும் தலப்பா கட்டுறது கொண்டு இல்லை, நல்ல உடல் வச்சிருக்கிறார், கம்பீரமா இருக்கிறாருங்க, இவர் பெரிய ஆளா இருப்பார் போல் தெரியும், அதை கொண்டு இல்லை. கோலத்தை கொண்டல்ல பெருமக்களை, பேச்சை கொண்டும் கூட இல்லை. அசரத்து ரொம்ப இஹ்லாஸை பத்தி பேசுறாரு, இவர் முஹ்லிஸான ஆள் போல் தெரியுது, அதுவும் இல்லை.
அதுக்கும் காரணம் இல்லை. இஹ்லாஸை பத்தி பேசினா உள்ளத்துல அந்த எண்ணம் இல்லாமலும் இருக்கலாம். அல்லாஹ் பாதுகாக்கணும். பேச்சை கொண்டல்ல, கோலத்தை கொண்டல்ல, தோற்றத்தை கொண்டல்ல. இது இது நேரடியா ரப்புக்கும் நமக்கும் தொடர்புள்ள விஷயம். நமக்கும் ரப்புக்கும் நேரடியாக தொடர்புள்ள விஷயம். அல்லாஹ் அந்த எண்ணங்களைத்தான் பார்க்கிறான். கூலி அதுக்குத்தான், கூலி என்பது அதுக்குத்தான், மற்றதெல்லாம் அது அசலான விஷயமே அல்ல. அதனால யார் கல்வை பரிசுத்தப்படுத்தினார்களோ வெற்றி பெற்றார்கள். யாருக்கு கூலி என்று சொன்னால் உதாரணக்கு ஜஸாஉ மன் தஸக்கா, யார் கல்வை பரிசுத்தப்படுத்தினா அவர்களுக்குத்தான் கூலி. மற்றதெல்லாம் குனிஞ்சு நிமிர்ந்திருக்கிறாங்கன்னு அர்த்தம், மற்றதெல்லாம் உட்கார்ந்துட்டு போயிருக்கிறாங்கன்னு அர்த்தம், மற்றதெல்லாம் சபையில கலந்துருக்கிறாங்கன்னு அர்த்தம். கூலிங்கிறது கல்வை பரிசுத்தப்படுத்த சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. இதனுடைய கணத்தை விளங்கி எனக்கு சொல்ல தெரியவில்லை. அவ்வளோ கனமான ஒரு விஷயம், அவ்வளோ கனமான. அல்லாட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அல்லாஹ்வுடைய கருணை இல்லாமல் அது முடியாது. வலில்லாஹு யுஸக்கி மையஷா அல்லாஹ் சொல்கிறான். வலில்லாஹு யுஸக்கி மை, அல்லாஹ் யாருக்கு நாடுகிறான் அவர்களுக்கு தான் அல்லாஹ் தாரா கல்பை பரிசுத்தப்படுத்தி கொடுக்கிறான்னு அல்லாஹ் சொல்றான். நாம் முயற்சி பண்றோம், துஆ செய்கிறோம், அதுக்காக வேண்டி இது பண்ணாலும் கூட அல்லாஹுடைய தனிப்பட்ட கருணை இல்லாமல் நம்முடைய கல்பு பரிசுத்தமாக. தூக்கம் வந்தால் போய் படுத்துறணும். இங்கே உட்காந்து முராக்கபா இருந்தீங்க, எனக்கு எங்கே வேணா வேற பக்கம் திரும்பி என்ன செய்யணும்? யாருக்கா உண்மையிலேயே தூக்கம் வந்து ஒன்றும் இல்லை, நான் சொல்றதை பார்த்து ஒன்றும் நினச்சிக்கிறாதீங்க. யாருக்கா நல்ல தூ அல்லாஹ்வுடைய பெரிய கருணை, இவ்வளோ சத்தத்துலேயும் தூக்கம் வருதுன்னா பெரிய நேமத்தானங்க. ஆ சில பேர் மாத்திரை போட்டு என்ன செய்யறான், அவன் தூக்கம் வர மாட்டான். அதற்கு ராத்திரி தூக்கம் வர்றதுக்கு என்ன ஓதுறதுன்னு கேட்குறாங்க. இதெல்லாம் ஓதுங்க அண்ணா, ரெண்டாவது ஃபோன் பண்ணி ஓதி முடிச்சாச்சு இன்னும் தூக்கம் வர மாட்டேங்குது என்ன செய்யணும்னு கேட்டுட்டு இருக்காங்க. அப்படி உள்ள நிலையில இந்த சத்தத்திலையும் இந்த கூட்டத்திலையும் இப்படிப்பட்ட நிலையிலையும் தூக்கம் வருதுன்னா ரப்பினுடைய பெரிய நியாமத்து இல்லையா? அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க அவங்க என்ன செய்யணும், போய் ரெஸ்ட் எடுத்துக்கிற வேண்டியது. அதனால ஒன்றும் தப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி அருமையானவர்களே, அதனால விஷயத்தின் கணத்திற்காக நான் சொல்கிறேன், அல்லாஹ் எனக்கு உங்களுக்கும் விளங்கும் நசீவை தந்தரல வேண்டும். உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தியவர்கள் தான் வெற்றியாளர்கள். அவர்களுக்குத்தான் வாழ்க்கையில் எந்த கூலியும். உள்ளத்தினுடைய பரிசுத்தம் என்பது மனிதனுடைய தோற்றத்தை கொண்டல்ல, பேச்சை கொண்டல்ல, உலகத்தினுடைய வெளிப்படையான காரியங்களை கொண்டல்ல, வெளிப்படையான காரியங்களை கொண்டல்ல. பேசுறார் அதை கொண்டு கோலம், அது ரப்புக்கும் நமக்கும் உள்ள நம்முடைய கல்புக்கும் உள்ள நேரடியான தொடர்பு தான் கல்வினுடைய பரிசுத்தம் என்பதை மார்க்கம் சொல்லி காண்பிக்கிறது. யார் கல்வை பரிசுத்தப்படுத்தி கொண்டார்களோ, யார் தங்களுடைய கல்விலே பரிசுத்தமான இதயம் உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவங்க தான் சொர்க்கவாசி. அங்க தம்பி எல்லாரும் கொடுக்க போறீங்களா? கொடுங்க, நல்ல நேரம் அடுத்தமா பிஸ்மில்லா குடிங்க குடிங்க, பிஸ்மில் சொல்லி குடிங்க. ம் எனக்கு வேண்டாம், நீங்க குடிங்க, பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்.
அல்லாஹ் அக்பர். அருமையானவர்களே, அதனால சொல்ற விஷயங்களை மனசுல பதியணுமான அதுக்கு ஒரு முக்கியமான நிபந்தனை இருக்குது. கவனம் இங்க இருக்கணும். மோர் இருந்தாலும் கவனம் என்ன செய்யணும், இங்கே இருக்கணும். அது நடந்துக்கிட்டு இருக்கும். அப்படின்னா குறைஞ்சபட்சம் சொல்ற விஷயம் மனசுல பதியும். இல்லைன்னா கிளாஸ் அங்கே போயிடுச்சே, இல்லை இங்கே வரலையே, இந்த பக்கத்தை பார்வையே பார்க்கலையே அவங்க அப்படிங்கிற மாதிரி கவனமெல்லாம் வரும், தானாக வந்துடும். அது வர்ற நேரத்தில் வர்ற இடத்துக்கு வரும். கொடுக்குறவங்க ரொம்ப பொறுப்பான ஆட்கள், அதனால அது வந்துக்கிட்டு இருக்கும். சொல்கிற விஷயங்களை கவனிக்கணும். கவனிக்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னு சொன்னால், நீங்கள் திரும்பி உங்கள்கிட்ட கேட்டால் அது சொல்ல தெரியணும். அதுதான் கவனிக்கிறதுங்கிறதுக்கு அர்த்தம். சொல்ல தெரியுமாங்க? குர்ஆன்ல எத்தனை இடத்துல அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் கல்வினுடைய பரிசுத்தத்தை பற்றி? மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும். ஆ சல்லா சல்லம் உலகத்தில் பரிசுத்தப்படுத்துறது தான் வந்திருக்கிறாங்கன்னு அல்லாஹ் எத்தனை இடத்துல சொல்கிறாங்க? நாலு இடத்துல சொல்றாங்க. அதனால சொல்கிற விஷயங்களை எனக்கும் உங்களுக்கும் சொல்கிறேன், ஏதோ பெருமைக்காண்டி பேசுகிறேன்னு நினச்சிடாதீங்க. அல்லாஹ் கபூல் செய்யணும். அதனால மனதை பரிசுத்தப்படுத்துவதை கொண்டுதான், மனதை கல்வை பரிசுத்தப்படுத்துவதை கொண்டுதான் எந்த கூலியும், அதற்குத்தான் அல்லாஹு தஆலா கூலியை வைத்திருக்கிறான், அதை கொண்டுதான் வெற்றி. அதனால் அதற்காகத்தான் இந்த உலகத்தில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பப்பட்டார். பரிசுத்தமான இதயம் அவர் சொர்க்கத்தின் சொந்தக்காரர் என்பதற்கான அடையாளம். அல்லாஹ் நம்மையும் அந்த கூட்டத்தில் கபூல் செய்தார். சும்மா வெறும் வார்த்தைகள் அல்ல இது. ஹதீஸிலே வருகிறது, பிரபலமான ஹதீஸ், அடிக்கடி சங்கைக்குரிய நம்முடைய உலமாக்கள் சொல்லக்கூடிய நாம் கேட்கக்கூடிய ஹதீஸ் தான். மஸ்ஜிது நபவியில் நாங்கள் உட்கார்ந்திருந்தோம். அந்த நேரத்தில் மஸ்ஜிதுக்குள்ளே ஒரு ஆள் வருகிறார். செருப்பை எடுத்துக்கொண்டு ஒரு ஓரமாக வைத்து தன்னுடைய ஆடையை தூக்கி பிடித்துக் கொண்டவர் வருகிறார். சல்லா செல்லம் சொல்கிறார்கள், எத்தலா அலைக்குமுல்லான், இப்பொழுது ஒரு மனிதர் வருகிறார், அவர் சொர்க்கவாசின்னு சொன்னார். கூட்டத்தில் உட்கார்ந்துருக்கிறாங்க சஹாபாக்கள்லாம். இப்போ ஒரு ஆள் வர்றார், அவர் சொர்க்கவாசின்னு சொன்னாங்க. எல்லாரும் திரும்பி பார்க்குறாங்க. சரி, நான் சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு வர்றாங்க, உட்கார்ந்துட்டாங்க. அடுத்த நாளும் இதே மாதிரி மஜ்லிஸ் நடக்கும்போது சல்லா சொன்னாங்க, இப்பொழுது ஒருவர் சபைக்கு வரப்போகிறார், அவர் சொர்க்கவாசின்னாங்க. அடுத்த நாள் பார்த்தா அதே சஅத் ரலியல்லாஹு தான். மூணாவது நாளும் சொன்னாங்க, இப்பொழுது சபைக்கு ஒருவர் வருவார், அவர் சொர்க்கவாசின்னு சொன்னாங்க. சல்லாசனுடைய திருநாவினால் மஸ்ஜிதின் நபவியிலே பகிரங்கமான கூட்டத்திலே சொர்க்கவாசி என்று ஒருவர் தொடர்ந்து தொடர்ந்து அறிவிக்கப்படுகிறார் என்று சொன்னால் எப்படிப்பட்ட உயர்வான பாக்கியத்திற்கு சொந்தக்காரராக இருப்பார். சஹாபாக்களுக்கு ஆர்வம் வந்துருச்சு, சஹாபாக்களுக்கு தேட்டம் வந்துருச்சு. எதுக்கு இப்படிப்பட்ட ஒரு வான ஒரு பாக்கியம் இவருக்கு கிடைச்சிருக்குது? எதை கொண்டு இவர் தன்னுடைய கல்வை பரிசுத்தப்படுத்திக் கொண்டார்? சல்லா செல்லம் அவர்களால் தொடர்ந்து சொர்க்கவாசி என்று சோபனம் செய்யப்படக்கூடிய அளவிற்கு. தம்பி, இந்த கொடுக்குறவங்க முதல்ல முன்னால கொடுத்துருங்க. இங்க வாங்க, முதல்ல முன்னால கொடுத்துட்டு போயிடுங்க. முன்னால வாங்க.
எங்களை கவனிங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கவனிச்சுட்டு இருக்கீங்களா சொல்லுங்களா? சில பேர் பார்க்கறது நமக்கு முறைக்கிற மாதிரி இருக்கு. நீங்கள் ஏதோ பயான்னு சொல்லி இங்கேருந்து அங்கே வாங்க போயிடுச்சு அப்படின்னு சொல்லி. வாங்க தம்பி, முதல்ல என் முன்னால் உட்காந்துருக்கிற ஆட்களுக்கு கொடுத்துருங்க. இங்கே வாங்க, உள்ளே வந்துடுங்க கெடுகெடுன்னு. என்ன பாருங்க, பிடிச்சாலும் பிடிக்காட்டாலும் என்னதான் பார்க்குறேன் கொஞ்சம் நேரம். சொல்லாங்க. மூணு நாள் சொன்னாங்க, தொடரா சொன்னாங்க. வேற யாரும் வச்சுக்கோங்க, செய்தனா சயது ரலியல்லாஹு அவர்கள் அவர் சஹாபி எழுந்திருத்து நினைத்தார்கள், இப்படிப்பட்ட ஒரு பாக்கியம், ஒரு சோபனம் மஸ்ஜித் நபவியில் வைத்து பொது இடத்திலே அகிலத்தின் தூதராம் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருநாவினார் சொர்க்கவாசி என்று சொல்லப்படுகிறார் என்று சொன்னால் என்ன காரணமா இருக்கும்? தேட ஆரம்பிச்சுட்டாங்க, அதை ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்போ நம்ம பொருளாதாரத்தை உண்டாக்குறதுக்கு வழி யாராவது சொன்னான்னு வைங்க, ஆர்வமா கேட்பான், சொல்லுங்க சொல்லுங்க, அதுதான் தேடிக்கிட்டு இருக்கேன், சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், சொல்லுங்கன்னு சொல்லுவோம். நமக்கு எது தேட்டமா இருக்கு அதை தேடுவோம் இல்லையா? அது மாதிரி அவங்களுக்கு தேட்ட சொர்க்கவாசி, அதுதான் அசல். அதனால அவர் வீட்டுக்கு போயிட்டாங்க. இந்த மாதிரி நான் ஒரு ரெண்டு நாள் உங்க கூட இருக்கிறேன், ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி சொன்னாங்க. நான் ஒரு ரெண்டு நாள் உங்க கூட தங்கிடலாமான்னு கேட்டாங்க. ஓ தங்கிடலாம், இந்த அதீத உங்களுக்குலாம் தெரிஞ்சது தான். அவர் தங்குறாங்க, வீட்டில் இருந்தாங்க. இவர் அங்கே போய் தங்குறதுக்காக போயிருக்காரு, இவர் அவரை பார்க்க போயிருக்கிறார். என்ன விசேஷம் இவர்கிட்ட இருக்குது, இவற்றை விசேஷமான என்ன செயல் இருக்குது, இப்படிப்பட்ட ஒரு சோபனத்தை பெற்றவர் அல்லவா, என்ன விசேஷம் இருக்குதுன்னு தேடி அவர் போய் உட்கார்ந்து ராத்திரி பகல் ஃபுல்லாக இருந்தார். ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, ஒன்றும் தெரியலை இவருக்கு. தனியாக எல்லாரும் எப்படி இருக்காங்களோ அது மாதிரி தான் அவர் இருக்கிறார். ஒன்றும் வித்தியாசமாக ஒன்றுமே தெரியல. ரெண்டு மூணு நாள் ஆன பிறகு ரகசியத்தை போட்டு உடைச்சிட்டா, ஏங்க நான் வந்து உங்கள் வீட்டில் தங்குறதுக்கெல்லாம் வரல, சொல்லாதான் தொடரா மூணு நாள் உங்களை சொர்க்கவாசின்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு ஒரு தேட்டம் வந்துருச்சு. மஸ்ஜித் நபவியிலே திருநபியினுடைய அருள் நாவினால் பெரும் கூட்டத்தில் இப்படி ஒரு விஷயத்தை அவர் அறிவிப்பு செய்கிறாங்கன்னா அப்படி விசேஷம் அவங்களுக்கு என்ன இருக்கும் என்று நான் பார்ப்பதற்கு தான் வந்திருக்கிறேன். ஆனால் ஒன்றும் எனக்கு தெரியல, என்ன விஷயம் நீங்களே சொல்லுங்கன்னாலும் நீங்களே சொல்லுங்கண்ணா. அவங்க எனக்கும் தெரியலன்ட்டாங்க. எனக்கு ஒன்றும் அப்படி ஒன்றும் தெரியலைங்க. இருந்தாங்க, காலைல எல்லாரும் தாஜு தொழுறமா தாஜு தொழுதா பள்ளிக்கு போனாங்க, சுபு தொழுதாங்க, மற்ற வேலைகள் தான் நடந்துச்சே தவிர தனியாக ஒன்று கண்டுபிடிச்சி இவ்வளோ கூட்டத்துக்கு மத்தியில் இவர் இப்படி ஆள் அப்படின்னு தனிப்பட்டு எடுக்கிற அளவுக்கு ஒரு தனி விஷயத்தை அவங்களால விளங்க முடியாது. கடைசியில் அவங்க கேட்டுட்டு சரி நம்ம வந்த விஷயம் ஒன்றும் கதை நடக்கலையே அப்படிங்கிறதுக்காக வேண்டி கடைசியில் போகிறதுக்கு முற்படும் பொழுது அவங்க சொன்னாங்கன்னா, நான் யாரை பற்றியும் தவறாக நினைக்க மாட்டேன்.
என் உள்ளத்துல யாரை பற்றி இன்னைக்கு நம்ம வேலை அதை தவிர வேற எதுவுமே கிடையாது. நான் என்ன மாதிரி ஆட்கள் சொல்றாங்க நீங்க நினச்சிக்கிறாரு. ஒரு சபையில கூடணும்னு வைங்களேன், கொஞ்சம் பேச்சு என்ன பேசுறாங்கன்னு காது கொடுத்து பாருங்களேன், என்ன பேசுவாங்க? இருக்கிற மூணு பேர் இருந்தால் நாலாவது ஆளை பேசுவோம், அப்படிதானுங்க? இல்லைங்க அப்படிலாம் இல்லைங்கிறீங்களா? மூணு பேர் இருந்தால் யாரை பேசுகிறாங்க? அதனால எங்கள் ஊரில் சொல்லுவாங்கண்ணா, ஒரு அஞ்சு பேர் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தால் மொத்தமாக சபையை கலைச்சிருவோமான்னு கேட்பாங்களாம். மொத்தமாக எழுந்திரிச்சு போயிடுவோமா, இல்லைன்னா ஒரு ஆள் இங்கே போனாருன்னு வைங்க, அவரை பற்றி இருக்கிறவங்க பேசிக்கிட்டு இருப்பா, அதனால மொத்தமாக சபையை கலைப்போம். அதனால இன்னைக்கு பொதுவாக மற்றவர்களை பற்றி உண்டான ஏதாவது ஒரு குறை, ஏதாவது ஒரு தப்பான எண்ணம், யாரை பற்றியும் நான் பொறாமைப்படவும் மாட்டேன், தப்பாக எண்ணவும் மாட்டேன். கேட்டாங்களா, சொர்க்கவாசிங்கிறதுக்கு இதை விட வேற என்ன அடையாளம் வேணும்னு கேட்டாங்க. இதை விட என்ன அடையாளம்? பரிசுத்தமான கல்வி, பரிசுத்தமான இதயம், இதுதான் சொர்க்கவாசிகளுக்கு உண்டான அடையாளம். ஆனால் இன்றைய நம்முடைய நடைமுறை வாழ்க்கையிலே இந்த பரிசுத்த வாழ்வு என்பது ரொம்ப அரிதாகி கொண்டே இருக்கிறது. பரிசுத்தமான வாழ்வு என்பது அரிதான ஒன்றாக ஆகி கொண்டிருக்கிறது. குடும்பம் தனி மனிதனானாலும் சரி, குடும்பமானாலும் சரி, சமூக ரீதியான காரியங்கள் ஆனாலும் சரி, ஒரு உயர்ந்த காரியத்தை செய்கிறார். நோக்கம் என்ன, எண்ணம் என்ன? அருமையானவர்களே, அதனால என்ன நல்ல காரியம் தானே செய்யறோம், பயான் தானே செய்கிறோம், பெரிய காரியத்துக்கு நாங்கள் சதக்கா தானே செய்கிறோம். காது திறந்து கேட்டு கேளுங்கள், நரகத்தினுடைய முதல் எரிகொல்லிகள் மூணு பேரும் ஹதீஸில் வருது. முத முதல்ல நரகத்தில் அல்லாஹு தஆலா தூக்கி போடக்கூடிய நரகத்தின் முதல் எரிகொல்லிகள் மூணு பேர். இதுல முதலாவது ஒரு பெரிய ஆலிம், அல்லாஹ் பாதுகாத்தாரில் வேண்டும், சாதாரணமானது. குர்ஆனை கற்றிருக்கிறார், ஓதி இருக்கிறார், மார்க்கத்தை துன்யா வர சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அல்லாஹ் கேட்பான், குர்ஆனுடைய ஞானத்தை தந்தேனே, எனக்கா நீங்க என்ன செய்தீங்க? ரப்பே, உன்னுடைய வேதத்தை துன்யா போற நான் சொல்லி காமிச்சேன், அதை நான் ஓதி காண்பித்தேன், அதனுடைய மகத்துவத்தை உணர்த்தி காண்பித்தேன். உண்மைதான் சொன்னீங்க துன்யா போற, அதெல்லாம் சரிதான், எனக்காக சொல்லாதீங்க, ஒரு பெரிய காரி என்று புகழப்பட வேண்டும் என்பதற்காக சொன்ன. உள்ளத்தை அறிஞ்சவன் இல்லையா? அங்கே எல்லாம் வெளிச்சமாயிரும், அங்கே எதுவும் மறைஞ்சதல்ல. அங்க அந்த உலகத்தை பொறுத்தவரையில எல்லா ரகசியமும் வெளிப்பட்டுரும்.
யௌம துபல சராயிர் அல்லாஹ் சொல்கிறான், எல்லா ரகசியங்களும் வெளிப்படக்கூடிய நாள். இங்க வேணா மறைச்சுக்கிறலாம், சட்டை போட்டு தோலை வச்சு இங்க மறைச்சுக்கிறலாம், அங்கே எல்லாம் தெரிஞ்சிடும் எதுக்காண்டி செய்தார் அப்படின்னு எல்லாம் வெளிப்படக்கூடிய நாள். அதனால அல்லாஹ் சொல்வான், எல்லாம் உங்களுக்கு வழங்கப்பட்டது, நீங்கள் செய்தீர்கள், ஆனால் எனக்காக என்று சொல்லாதீர்கள். இவர் பெரிய காரி, இவர் பெரிய ஆலிம், இவர் பெரிய அப்படின்னு சொல்றதுக்காக பாராட்டுவதற்காக செய்தீர்களா இல்லையா? பக்கத்து கீழ் அப்படி உலகத்தில் சொல்லப்பட்டு விட்டது, உங்களுடைய அமல்கள்லாம் அதுல பாழாயிடுச்சுன்னு சொல்லி முதன் முதலாக அவரை தூக்கி நரகத்திலே இழுத்து போடப்படும் என்று வந்திருக்கார். இது ஒரு சாதாரணமான செய்தியா பெருமக்கள்? அதே மாதிரி ஒரு ஆள் ஒரு யுத்தத்தில் தன் உயிரை கொடுத்திருப்பார். அல்லாஹ் கேட்பான், எல்லா பாக்கியத்தையும் தந்தேனே, எனக்கா நீங்க என்ன செய்தீங்க? ரப்பே, என் உயிரை உனக்காக கொடுத்தேன். மனிதன் எல்லாத்தையும் விட பெருசு உயிர் தான். மனிதனுக்குண்டான செல்வங்கள்ல எல்லாத்தையும் விட பெரிய செல்வம் உயிர் தானே. என் உயிரை உனக்காக கொடுத்தேன். அதான் சொல்லுவோம், உயிரை கொடுத்தீங்க எனக்காக சொல்லாதீங்க, இது பெரிய வீராதி வீரர், பாராட்டப்படுவதற்காக நீங்கள் கொடுத்தீர்கள், எனக்காக சொல்லாதீங்க. ஒக்கது கீழ் இன்னக ஜரி, நீங்க பெரிய வீரர் என்று உலகத்திலே சொல்லப்பட்டு விட்டது, பாராட்டப்பட்டு விட்டது. நோக்கம் உங்களுக்கு அதுவா இருந்துச்சு. உலகத்தில் ஆயிரம் பேர் சொல்றது அல்ல, உங்க உள்ளத்தின் நோக்கம் அதுவாக இருந்தது, அது சொல்லப்பட்டு விட்டது. அவரை நரகத்தில் கொண்டு போடப்படும் வருது. மூணாவது ஆள் நிறைய பொருளாதாரம் வைத்திருந்தவர், நிறைய பொருளாதாரம், நிறைய சேவைகள், அதை செய்தார், இதை செய்தார், இதை செய்தார், அதை செய்தார். அல்லாஹ் கேட்பான், உங்களுக்கு செல்வத்தை வழங்கினேனே, எனக்கா என்ன செய்தீங்க? ரப்பே, நான் இதெல்லாம் செய்தேன், அதெல்லாம் செய்தேன், எல்லாம் செய்தீர்கள் எனக்கா. இன்னைக்கு இந்த பாடமே நமக்கு விளங்கல்ல, இந்த பாடத்தை நம்மளால புரிய முடியல. என்ன, உலகத்துல முகஸ்துதி கூடி போயிடுச்சு. பரிசுத்தமான ஒரு வாழ்வு என்பது ரொம்ப அரிதாக போய்விட்ட ஒரு காலம். முகஸ்துதி தான் நடைமுறை என்று ஆகிவிட்ட ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கோம். தனிப்பட்ட குடும்ப ரீதியான சமூக ரீதியான எந்த காரியங்களிலும் நான் முகஸ்துதிக்கா சொல்லல, ஆனால் அப்படின்னு நம்மளை பூரா சொல்லி விட்டுறோம். நான் முகஸ்துதிக்காலாம் சொல்லலைங்க, ஆனா உலகத்துல என்னை விட பெரிய வலி யாரும் கிடையாதுன்னு சொல்லிடுறது நம்ம எல்லாத்தையும். நான் முகஸ்துதிக்கா சொல்லலை, முப்பத்தஞ்சு வருஷமா நான் இமாம் ஜமாத்தை விட்டதில்லை. யார் கேட்டாங்க? யார் கேட்டா? பெருமக்களே, உள்ளத்தினுடைய கவலை இருக்கிறதே, அதை விட கூலி செய்யறதை விட அது கூலி இருக்குது.
நாற்பது ஹஜ்ஜு செய்திருந்தாங்களா இமாம் சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். நாற்பது ஹஜ்ஜு செய்திருந்தாங்க. ஹஜ்ஜை முடித்து வருகிறார்கள். ஒருவர் ஏங்கி கொண்டிருக்கிறார், அழுது கொண்டிருக்கிறார். அந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு போகணும்னு நினைச்சேன், எவ்வளவோ முயற்சி எவ்வளவோ முயற்சி பண்ணேன், என் சக்திக்கு உட்பட்டு நான் அவ்வளோ முயற்சியும் செய்தேன், அந்த வாய்ப்பு எனக்கு இல்லாமல் போயிடுச்சேன்னு சொன்னாங்க. இமாம் சுஃபியானு சௌரி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்களாம், நாற்பது ஹஜ்ஜினுடைய கூலியை நான் உங்கள்கிட்ட தந்துடுறேன், இந்த ஏக்கத்தை எனக்கு தாங்கன்னு கேட்டாங்க. நான் நாற்பது தடவை செய்த ஹஜ்ஜினுடைய கூலியையும் உங்களிடத்தில் தந்து விடுகிறேன். இந்த ஏக்கம், நான் செய்ய முடியலையேங்கிற இந்த கவலை இருக்குது இல்லையா, இந்த ஏக்கம் இருக்குது இல்லையா, அதை அதை எனக்கு தந்துருங்க, நான் நாற்பது ஹஜ்ஜையும் தந்துடுறேன்னா. விளங்கியவர்கள் அவர்கள். இன்னைக்கு நம்மளுடைய நிலை எப்படி இருக்குது பெருமக்கள், நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது? ஒன்றும் செய்யாமே நம்மளை பெரிய பக்திமான் வழியில காட்டிக்கிட்டு இருக்கிறோம். சரி, ஒன்றும் செய்யறது இல்லை, ஆனா பக்திமானுடைய நிலையில் நம்மை காட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரிதாக ஆகிவிட்ட பரிசுத்தமான வாழ்க்கை என்பது அரிதாக ஆகிவிட்ட ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்தோம். ரொம்ப அரிதாக ஆகிவிட்ட ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்தோம். நம்முடைய முன்னோர்கள் பெற்ற வெற்றியெல்லாம் பரிசுத்தமான எண்ணம். லில்லாஹி லில்லாஹி அலா லில்லாஹி தீனுல் ஹாலிஸ். பரிசுத்தமான அவனுடைய தீனுக்காக அவனுடைய தீனுக்காக பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் தான் நம்முடைய முன்னோர். அதன் காரணத்தினால்தான் எல்லா வெற்றியும் பெற்றார்கள். அதன் அடிப்படையில் தான் அவர்களுக்கு எல்லா கூலியும் கிடைத்தது. அதை கொண்டுதான் காலத்தையும் கடந்து உலகத்தில் அவர்கள் நிலை பெற்ற புகழோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உலகத்துல நிலை பெற்ற புகழோடு. மற்றதெல்லாம் அப்படி மின்மினி மாறி மின்னுமே தவிர கொஞ்ச காலத்துல எல்லாம் போயிடும். உண்மையானவர்களே, எவ்வளவு பெரிய காரியங்களை செய்தாலும் இல்ல. யுத்தத்துல இஸ்லாமிய வரலாற்றில் ரெண்டு யுத்தத்தை மறக்க கூடாது. ஒன்று பத்ர், இன்னொன்னு காதிசியா. பத்ர் யுத்தம் இருக்குதுங்க. அந்த யுத்தத்துக்கு பிறகுதான் அரபு மக்களிடத்தில் இஸ்லாம்னா என்னன்னு தெரிஞ்சிச்சு. அரபுகளிடத்துல ஏதோ சில கொஞ்சம் நாடோடிகள், கொஞ்சம் பேர் விவசாயிகளா இருந்தாங்க. அப்படி உள்ள ஆட்கள்லாம் மக்காவினுடைய பெரிய குறைஷி குல தலைவர்கள், போர் யுக்தி கொண்டவர்கள், தெரிந்தவர்கள், அவங்களை எதிர்த்து வெற்றி பெற்றுட்டாங்களான்னு சொல்லி அரபுகளுக்கு மத்தியிலே அந்த செய்தி, இஸ்லாம் அதை பற்றி, முஸ்லிம்களை பற்றி உண்டான செய்தி அரபுகள்கிட்ட பரவுனது பத்ருக்கு பின்னால. அதனால பத்ருக்கு பின்னாலே அரபுகளிடத்தில் இஸ்லாம் பரவியது. அது மாதிரி உலக அளவில் இஸ்லாம் பரவியதற்குண்டான இன்னொரு யுத்தம் காதிசியா.
காதிசியாங்கிற யுத்தம் இருக்குதே, யாரை எதிர்த்து நடந்தது என்று சொன்னால் அது பாரசீகத்தை எதிர்த்து நடந்தது. அன்றைய உலகத்தின் வல்லரசுகள் ரெண்டு பேர், ஒன்று ரோமாபுரி, இன்னொரு பாரசீகம். அதுலேயும் ரோமாபுரியை விட பாரசீக வல்லரசு ரொம்ப வலிமையா இருந்த காலம். வல்லரசுகள்ல சில பேர் இவங்க கொஞ்சம் கூட இருப்பான், சமயத்தில் அவன் கூடுவான், அப்படி இருக்கும் இல்லையா? கொஞ்ச காலத்துல ரஷ்யா பெருசா மாதிரி தெரியும், கொஞ்ச காலத்துல அமெரிக்கா பெருசு மாதிரி தெரியும். இந்த நேரத்தில் இவர்கள் சண்டையிட்ட நேரத்திலே ரோமாபுரியை விட பாரசீக வல்லரசு உலக அளவிலே மிகப்பெரியவர்கள் என்று அறியப்பட்ட அந்த காலகட்டத்தில் அந்த பாரசீகர்களை எதிர்த்து நடந்த ஒரு யுத்தம் தான் என்ன யுத்தங்க? சும்மா சொல்லுங்களேன், காதிசியா. அந்த காதிசியா யுத்தம் இருக்குதே, அதுல முஸ்லிம்கள் வெற்றி பெற்ற பிறகுதான் ஒரு வல்லரசு நாட்டை எதிர்த்து நாடோடிகளை போல இருந்தவர்கள், போர் யுக்திகள் எல்லாம் ஒன்றும் தெரியாதவர்கள், சாதாரணமான இந்த ஜனங்கள் இவ்வளவு பெரிய மகத்தான வெற்றி பெற்றார்களே இறை அருளால், யார் இவர்கள் என்று உலகம் ஏறிட்டு பார்த்தது முஸ்லிம்களை. உலக அளவில் இஸ்லாமிய செய்திகள் போய் சேர்வதற்கு காதிசியா யுத்தம் காரணமா இருந்துச்சு. இந்த காதிசியாவினுடைய யுத்தத்திலே தளபதியாக ஒவ்வொரு காதிசியா யுத்தத்தில் உள்ள வரலாறு ஒவ்வொன்றும் அற்புதமான வரலாறு. சாதாரணமா அந்த பெருமக்களுடைய தியாகத்தினால் இஸ்லாம் இன்னைக்கு உலகத்தில் நிற்குது. இந்த மக்களுடைய தியாகத்தினால் இஸ்லாம் உலகத்தில் நிற்குது. அதில் அதற்கு அப்துல்லா இப்னு உம் மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டது அந்த யுத்தத்தில் தான். கண் தெரியாத சஹாபி, கண் தெரியாத சஹாபி உமர்லா இடத்துல சொன்னாங்க, என்னையும் அந்த யுத்தத்துக்கு அனுப்புங்கன்னு சொன்னாங்க. நீங்க போய் என்ன செய்ய போறீங்க? அது என்ன சும்மா விளையாட்டு காரியமா? அது யுத்தம். கொஞ்சம் அசந்தான்னா ஆள் சாஞ்சிருவாங்க. அப்படி உள்ள ஒரு நிலை. லைசால் அல்லாமா ஹரஜுன், அங்க போகணும்னு உங்களுக்கு சட்டமும் இல்லை, ஆர்க்கமே விதிவிலக்கு தருது, நீ அங்க போய் என்ன செய்ய போறீங்க? ஆனா இபு இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு தஆலா பெரிய ஆளு. சல்லாஸ்ல எங்கேயா வெளியே போனா அவங்கள இமாம செய்ய சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு அவங்க பெரிய ஆளு. அதனால இதில் செய்தி அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் தான் சொன்னாங்களாம், இல்லை இல்லை நான் கண்டிப்பா போவேன். அங்கே போய் நீ என்ன செய்ய போறீங்க? அகீமூனி பைன சஃபை வஹம்மிலூனி அலல் லிவா வான ரஜுலுன் நஅமா லா அஸ்தத்தியுல் ஃபிரார். ரெண்டு சஃபுக்கு மத்தியில் என்னை நிறுத்துங்க, என் கையில கொடியை கொடுங்க. கொடி சாஞ்சா கூட்டம் சாஞ்சிச்சுன்னு அர்த்தம். என் கையில கொடியை கொடுங்க. வஹம்மிலூனி அலல் லிவா, கொடி என் கையில கொடுங்க. வான ரஜுலுன் நஅமா, நான் ஒரு பார்வை இல்லாதவன், குருடன். லா அஸ்தத்தியுல் ஃபிரார், நான் எங்க ஓட போறேன்? சோதனையை தெரிஞ்சு ஓடுறதுக்கான வாய்ப்பு இருந்தா, பார்வை இருந்தா தானே தெரியும். எனக்கு அதுவும் இல்லையே, அதனால் நான் கொடியை பத்திரமா பிடித்துக் கொள்கிறேன், என் கையில தாங்கன்னாங்க. மேனியிலே தொண்ணூறுக்கும் மேற்பட்ட காயங்கள் ஏற்பட்டு கைகளும் வெட்டப்பட்டு ஷஹீதானார்கள் செய்தனா அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் தான். கியாமத்தில் அந்த பெருமக்கள்லாம் வருவாங்களே, தீனுக்கு என்ன செய்திங்கன்னு கேட்டால் அவங்கள்ட்ட செய்தி இருக்குது, நம்மள்ட்ட என்னங்க இருக்குது?
நம்மள்ட்ட என்ன இருக்குது? கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா, நான் அந்த அமல் செய்தேன் இந்த அமல் செய்தேன்னு அதையும் முகஸ்துதியில தொலைச்சு போட்டோம், ஒன்றும் கிடையாது.